ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மலை கிராமத்தில் வாழ்ந்த நிலாங்கிற ஒரு அழகான குழந்தையோட கதையை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முன்னொரு காலத்தில் மலைகளுக்கு நடுவே அமைஞ்சிருந்த ஒரு சின்ன கிராமத்தில் தனிமையான பழமையான ஒரு வீடு இருந்துச்சு. அங்கே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துக்கிட்டு இருந்த நிலாங்கிற பொண்ணோட ஆவி நடமாட்டம் இருக்கிறதா அந்த ஊர் மக்கள் நம்ப. நிலாங்கிறது ஒரு அழகான அன்பான குழந்தை அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து சொல்கிறாங்க. முன்னொரு காலத்தில் அவன் நைட்டில் விளையாடிட்டு இருக்கும்போது புயல் மழை அடித்து மறுநாள் அந்த காட்டில் எங்கே தேடியும் நிலாவை கண்டுபிடிக்க முடியலன்னு அந்த ஊர் மக்கள் பேசிக்கிறாங்க. அப்போலேருந்து அந்த காட்டில் சில அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சுது. அந்த காட்டில் அந்த மக்கள் நடந்து போகும்போது நிலாவோட சிரிப்பொலி எதிரொலியாக கேட்டதாகவும், அவள் வாழ்ந்துட்டு இருந்த அந்த பழைய வீட்டில் ஒரு சிறுமியோட உருவம் நிழல் மாதிரி தெரிஞ்சதாகவும் பேசிக்கிட்டாங்க. இந்த கதையெல்லாம் கேட்டால் அந்த ஊர் சின்ன பசங்க அந்த வீட்டுக்கு போய் அங்கே என்னதான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டாங்க. குழந்தைங்களுக்கே உண்டான குணம் இல்லைங்களா? உடனே தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த குழந்தைங்க அந்த வீட்டை நெருங்கும் போதே நிறைய அமானுஷ்யமான சத்தங்களை கேட்டுக்கிட்டே போனாங்க. வேகமாக காற்றடிச்சிச்சு. கீழே ஏதோ விழுற மாதிரியான சத்தம், ஒரு குழந்தை சிரிக்கிற மாதிரியான சத்தம், இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே போனாங்க. இருந்தாலும் எப்படியாவது உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிற தைரியத்தில் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் தூசி படிஞ்ச பழைய மர சாமான்களும் நிறைய சிலந்தி வலைகளும் உடஞ்சி கிடந்த நிறைய பொம்மைகளையும் பார்த்தாங்க. அதை பார்த்ததும் மனசுக்கு அப்போது இருள் சூழ்ந்த வீட்டிலேருந்து யாரோ அவங்கள கூப்பிடுற மாதிரி ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த குரலை கேட்டவுடனே அந்த குழந்தைங்களுக்கு பயமும் பதட்டமும் அதிகமாயிடுச்சு. இப்போ அவங்க முன்னாடி நிலாவோட உருவம் தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த குழந்தையோட கண்ணில் அவ்வளோ ஏக்கமும் சோகமும் தெரிஞ்சிச்சு. தான் இத்தனை நாள் எப்படி இந்த காட்டில் அலைஞ்சு திரிஞ்சேன்னு அவள் அந்த குழந்தைங்க கிட்ட சொன்னா. அந்த குழந்தைங்க நிலாவோட கதையை ரொம்ப இரக்கத்தோட கேட்டாங்க. நிலா ஒரு தீங்கிழைக்கும் பேய் இல்லை, ஆறுதல் தேடும் ஆத்மா அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தினமும் அந்த வீட்டுக்கு போகிறதையும் நிலா கூட விளையாடுறதையும் அந்த பசங்க வழக்கமாக்கிட்டாங்க. நிலாவும் அந்த குழந்தைங்க கூட ரொம்பவே சந்தோஷமாக இருந்தா. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கப்புறம் நிலா அவளோட ஆசையெல்லாம் தீர்ந்ததா அந்த குழந்தைங்களுக்கு விடை கொடுத்துட்டு விண்ணுலகம் போயிட்டா. அதுக்கப்புறம் அந்த அழகான மலை கிராமத்தில் எங்கேயுமே நிலாவோட சிரிப்பு சத்தமும் அவளோட உருவமும் தென்படலை. நிலாவோட கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.